கடந்த பத்து வருடங்களாகவே Thalapathy Vijay அவர்களுடைய படங்கள்ல தொடர்ச்சியாக அரசியல் வசனங்களும் அரசியல் காட்சிகளுமே இடம்பெற்றிருக்கும். ஸோ இது ஒரு வழக்கமான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் கூட கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இவருடைய தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சி பெயரை அறிவிச்சிட்டாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவருடைய நடிப்புல கோட் அப்படின்ற திரைப்படம் வெளியாச்சு. இந்த படத்துலமே ஒரு சில குறியீடுகளும் ஒரு சில வசனங்களுமே இடம்பெற்றது. ஆனா அழுத்தமாக எந்த வசனமுமே இல்லை. இது ஒரு பக்காவான கமர்ஷியல் படமாக நம்ம விபி அவர்கள் கொடுத்திருக்காரு. ஆகையால இந்த படத்தை செலிப்ரேஷன் பண்ணி முடித்துட்டு நம்ம தளபதியுடைய கடைசி திரைப்படமான Jana Nayagan அப்படின்ற படத்துடைய படப்பிடிப்புல நம்ம தளபதி அவர்கள் படு பிஸியாக செயல்பட்டு கொண்டும் இருக்காரு. சோ இந்த படம் முழுக்க முழுக்கவே அரசியல் சம்பந்தப்பட்ட கதை அப்படின்னு சொல்லப்பட்டது. சோ அதற்கு உதாரணமாக கூட அண்மையில இந்த படத்துடைய first look second look poster வெளியாச்சு. சோ ரெண்டு போஸ்டருமே கண்டிப்பாக இது ஒரு அரசியல் படம் அப்படின்றத உறுதியுமே பண்ணுச்சு. மேலும் படத்திற்கு Jana Nayagan அப்படின்னு டைட்டிலுமே வச்சிருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த படத்துல ஆளும் கட்சியான திமுகவை எதிர்த்து நிறைய வசனங்களும் காட்சிகளுமே இருக்கா. சோ அதற்கான காட்சிகள் தான் அண்மையில படமாக்கப்பட்டதாக சொல்லப்படுது. சோ இந்த விஷயம் ஆளும் கட்சியான திமுகவுடைய காதிற்கு எப்படியோ செல்ல சோ படத்துடைய ரிலீஸ் அப்போ நெருக்கடி கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்களாம். சோ ஆகையால பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய ரிலீஸ்லுமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் கிளம்ப அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. சோ வழக்கமாகவே தளபதி படங்கள் அப்படின்னாலே அப்படிதான் ரிலீஸ் ஆகும். சரி ஓகே, இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.